கட்டுரை. பிராமண உபாத்தியாயர்களின் பேரில் உள்ள சந்தேகங்களுக்கு ஆதாரம். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கோயமுத்தூரில் நடந்த ஜில்லா கல்விச்சபை கூட்டத்தில் சட்டசபை மெம்பரான ஸ்ரீமான் ஆ. வீரையன் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். அதாவது, அழுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் அதிகமாக படிப்பதற்காக பொது பள்ளிக்கூடங்களுக்கு தாலுகா போர்டு, ஜில்லா போர்டு, முனிசிபல் கவுன்சில் முதலியவற்றின் தலைவர்கள் பிராமணரல்லாத உபாத்தியாயர்களையே நியமிக்க வேண்டும். இப்பொழுதுள்ள ஒரு பிராமண உபாத்தியாயர் வேறு பள்ளிக்கூடங்களுக்கு மாற்றிவிட வேண்டும் என்பதாக பிரேரேபித்தார். இதை ஜனாப் கலந்தர் சாயபு ஆமோதித்தார். இதை ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்ட ரமண ஐயங்கார் இத்தீர்மானம் பிராமணர்களை குறை கூறுவதாய் இருக்கிறது என்ற காரணத்தால் ஒழுங்கு தவறு என்ற ஆக்ஷேபனை கிளப்பியதில் தலைவர் இவ்வித தீர்மானம் கொண்டுவர யாருக்கும் அவகாசம் உண்டென்றும் ஒழுங்கானதுதான் என்பதாகவும் சொல்லிவிட்டார். பிறகு இது வெளிப்படையாய் ஒரு வகுப்பாரை பாதிக்கிறது என்று சிலர் கருதியதால் கோயமுத்தூர் ஜில்லா போர்டு பிரசிடென்டும் அந்நகர் முனிசிபல் சேர்மனுமான ஸ்ரீமான் சி.எஸ். ரத்தின சபாபதி முதலியார் முழு தீர்மானத்திற்குமாக ஒரு திருத்தம் கொண்டு வந்தார். அதாவது, லோக்கல் போர்டு முனிசிபாலிட்டி இவைகளின் அக்ராசனாதிபதிகள் தங்கள் அதிகாரத்தின் கீழ் உள்ள பாடசாலைக்கு அழுத்தப்பட்ட வகுப்பு பிள்ளைகள் தாராளமாய்ச் சேர்த்துக் கொள்ளத்தக்க உபாத்தியாயர்களையே நியமிக்க இக்கல்விச்சபை சிபாரிசு செய்கிறது என்று பிரேரேபித்தார். தீர்மானம் தெளிவாய் இல்லாததால் ஸ்ரீமான் வீரையன் திருத்தத்தை ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டதின் காரணமாய் அசல் பிரேரேபனை தோல்வியுற்றுப் போய்விட்டது. வாசகர்கள் இதிலிருந்தே கீழ்த்தர பள்ளிக்கூடத்திலிருந்தே தாழ்த்தப்பட்ட வகுப்பு பிள்ளைகளின் படிப்புக்கு பிராமண உபாத்தியாயர்களால் எவ்வளவு தடை இருக்கிறது என்பதை ஊகித்துக் கொள்ளலாம். குடிஅரசு கட்டுரை, பிப்ரவரி 28, 1926.